ஃபுல் ஸ்டோரி எல்லாம் சொல்ல முடியாதனால ஒன் லைனா சொல்லலாம் இதுதான். பட் ரொம்ப நல்லா இருக்கு. அதுல ஒரு சாங் கூட இருக்கு. அந்த சாங்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் movie யோட அந்த கதைக்கான ஒரு சில விஷயங்கள், எமோஷன்ஸ் எல்லாமே அந்த ஒரு சாங்குள்ள வச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்கு.
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரெண்டு அப்படி
எனக்கு நான் to be honest, first half எனக்கு என்கேஜ்டா இல்லை. மேபி அது வந்து.
எங்க நிக்கிறதுன்னு கேக்குறாங்க.
Lara யார் அது?
இதோ இருக்கு,
வாங்க, பாத்தீங்களா? நீங்க தான் ஹீரோயினா?
நீங்க தள்ளி கொஞ்ச நேரம் எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க.
பாத்தீங்களா? ஏன் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, 2.5 மணி நேரமா நான் படம் பார்த்துட்டு இருக்கேன். பக்கத்துல உட்காந்துருந்தேன். ஆனா இவங்க வந்து என்னை பார்த்து பேசவே இல்லை. கரெக்டா இங்க 2000 கேமரா வந்தவங்க கரெக்டா மேடம் வந்து கரெக்டா வந்து என்கிட்ட பேசுறாங்க. பாத்தீங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? சினிமால மட்டும் நடிச்சா பத்தாது, இந்த மாதிரி கேமரா முன்னாடியே நடிக்க தெரியும். அனுஷ்ரேயா இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்காங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். வந்து தனித்தனி காடு அனுராக வணக்கத்தை போடு. ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதா? இல்ல டென்ஷன் ஆகி தான் பார்க்கணுமா? உங்க தங்கச்சி ஐயா, உங்க தங்கச்சி ஐயா. பொதுவாகவே நான் வந்து எப்பவுமே எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறது, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம தம்பியோட தங்கச்சின்றதுனால எப்பவுமே ஸ்பெஷல் ஒன்று இல்லாத
மாலையில பல பிரச்சனை இருக்கு. கையில குத்துரு.
இன்னொரு மாலையா
இல்ல அது
வந்திருக்கிறது. ஹீரோ வந்திருக்காரா? அவரு இதுல போலீஸா நடிச்சிருந்தாங்க கார்த்திகேசன் வந்திருக்காரா?
சார், கார்த்திக் சார் பின்னாடி நீங்க வாங்க வாங்க சார். இதுல நீங்க தான்.
வாங்க. இந்த மாலை யாருக்கு போய் சேரணும்ன்றது அந்த ஆண்டவன் எழுதி வச்சிருக்காரு. இதை புடிங்க, அப்படியே போடுங்க. எப்பவுமே நான் மாலைக்கு ஆசைப்பட மாட்டேங்க, புரியுதுங்களா?
சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க முன்னாடி வாங்க.
இப்படி இப்படி திரும்பி
அதாவது நான் மாலை போட்டாதான் தப்பாய் போயிடும். அதை பிடிங்க, நீங்க போடுங்க
கையில குத்துருங்க. பயம் இருக்கு.
சார். நீங்க Lara படத்துலதான் சார் உண்மையான போலீஸ். புரியுதா? ஒரு சிங்கம் மாதிரி. சிங்கம் 1, சிங்கம் 2, சிங்கம் 3, இது சிங்கம் 4. உண்மையிலேயே அந்த சிங்கம் சூர்யாவுக்கு அப்புறம் அந்த 10 பொருத்தங்களும் பக்காவா இருக்கிறது இவருக்கு ஒருத்தர் தான்.
கதாநாயகனை கூப்பிட்டுங்க.
ஆனால் ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கு அவரை விட. என்ன அப்படின்னாக்க, நீங்க தான் டபுள் மில்லியன் சேர்ந்து தப்பே தான் சொன்ன. அந்த அளவுக்கு அந்த துரசிங்கத்தை விட இந்த நொரசிங்கம் பயங்கரமா இருக்காருப்பா. சூப்பர். நம்ம இந்த படத்துல ஹீரோ வந்திருக்காரா?
வாங்க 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 வாங்க.
அவர் பேர் அவர் அசோக் வந்திருக்காரா? வாங்க வாங்க வாங்க.
பூவை போட பூவை போட.
ரசிகனா உங்க பேச்சு திறமை ரசிச்சிட்டு இருக்கேன்.
Super super. வந்து உங்களோட இந்த press media, thank you thank you.
வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கு.
இந்த பிரஸ் மீடியா பீப்புள் முன்னாடி ஒரு நல்ல சுபகாரியத்தை பண்ணி வைக்கிறேன். அதாவது இந்த Lara படத்துல
அவங்க காத்த அவங்களே போட்டுக்க.
இந்த Lara படத்துல இவங்களோட காதல் தான் கூடாம போச்சு. அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியும் அவங்களோட கல்யாணம் சேராம போச்சு. இந்த பிரஸ் மீடியா பீப்புள் முன்னாடி. ஏன்னா அந்த ஆண்டவனை விட இன்னைக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படின்னாக்க இந்த பிரஸ் மீடியா பீப்புள் கிட்ட தான். ஏன்னா உண்மையை உறக்க சொல்றதும் நியாயத்தை உறக்க சொல்றதும் இவங்க தான். ஒரு பிரதமருக்கு இல்லாத அந்த ஒரு முன்னுரிமை கூட இந்த பிரஸ் மீடியா பீப்புளுக்கு உண்டு. உங்க முன்னாடி நம்மளுடைய Lara படத்தோட கதாநாயகனுக்கும் கதாநாயகிகளுக்கும் இப்பவே கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம்.
கல்யாணம் மாலை இருக்கிறேன்.
கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு. இந்த வேலை பாக்குறதுக்கு நான் இல்ல. எங்கப்பா அவர் கார்த்திகேசனு?
ஆனா,
அவர் அடிக்கடி சிங்க சூரிய
இன்ஸ்பெக்டர் சார்
என் நண்பா, ஓகே, அவர் சொன்னதுனால மலையாளத்துல இருந்து தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அடி வச்சு வந்திருக்காங்க ஒரு கதாநாயகி. அவங்கள தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பா வாழ்த்தி ஆல் the best. God bless you.
போடுங்க.
நல்ல எண்ணங்களோட நல்ல மனசோட காட் பிளஸ் you.
என்ன நியாயம்? இல்ல இது என்ன நியாயம்? நான் ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டா நீ கேப்பியா? இந்த Lara போட்ட ஹீரோ வந்து மாலை போட்டா அதுக்கு எதுவும் கேட்க மாட்டீங்களா?
நான் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தேன், என்ன பேசுறது கத்திட்டேன்ல.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? மாலை போடுறது என்ன நோக்கத்துல போடுறதுன்னு தான் புரியுது. போடுறதுன்னு நீங்க வேற மாதிரி நினைக்காதீங்க. மாலை போடுறது சொன்னேன். இந்த நேரத்துல Lara படத்துல உள்ள அந்த கதாநாயகன் அசோக் அவர்கள் மாலை போட்டது தங்கச்சியாவா ஹீரோயினாவா மலையாளத்துல எதுன்னு போட்டீங்க?
நண்பியாக.
நண்பியாக இந்த பொண்ணுக்கு போட்டு நீங்க போடுங்கம்மா. அட இருமா. ஏமா, அதான் ஒரு வருஷமா இவர் கூட நடிச்சிருந்தீங்க. எனக்கு கொஞ்ச நேரம் போட்டு என்ன சந்தோஷப்படுத்தினாரா என்ன உங்களுக்கு?
இது கதையிலே இல்லையே.
என்ன
அடியா
இந்த Lara படம் பார்த்துட்டு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பார்த்த படம் Lara படம் இருக்குது ஜோரா. அப்புறம் இந்த படத்துல ஒருத்தன் ஒல்லியா இருந்தான், அவன் நல்லா கில்லி மாதிரி வேலை பார்த்துருக்கானா.
சூடு வச்சாலு முதல்ல
வா தம்பி, உனக்கு முடிய பாத்தியா? இந்த முடியெல்லாம் அதுல நடிச்சிருக்கு. மாலைய புடி. உனக்கு ஜோடி அங்க உன் பொண்டாட்டி எங்க?
காணுமே.
உன் பொண்டாட்டி எங்க வந்திருக்கான் நடிக்கா? இது படம் பார்க்க. விடு மாலை விடு, மாலை விடு.
தகுதியே இல்லை உனக்கு. அவர் தான் காணும் சொல்லி ரிப்போர்ட் பண்ணிக்கிறாரு.
இன்னைக்கு நடிச்சிருக்க இந்த Lara படத்துல இருந்து அவ்வளவு ஆர்டிஸ்ட் படம் பார்க்க வருவாங்கன்னு பார்த்தாக்க யாருமே படம் பார்க்கறதுக்கு இல்ல, இவங்க எவ்வளவு வந்திருக்காங்க.
அப்படி பிடிச்சி லைட்டா
அப்போ அவ்வளவு பிஸியான ஆளுங்களையா நீங்க இந்த Lara படத்துல நடிக்க வச்சிருக்கீங்க. நடிக்கிறதுக்கு வாங்குனீங்களா துட்டு? துட்டு வாங்குனீங்கல்ல, அப்ப படம் பார்க்க வந்து உங்களுடைய பேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, அது லொட்டு லொச்சுன்னு எல்லாத்தையும் போகணும்ல, போடணும்ல.
மேல லைட்டை தூக்கணும்.
ஆனா அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் ப்ரொடியூசரே வந்து கேக்குறது, எல்லாத்துக்கும் டைரக்டரே வந்து கேக்குறது. அப்பா இந்த படம் எப்படிப்பா வெளில போய் சேரும்? Lara படம் எப்படி வெளில போய் சேரும்? டேரக்டர் வந்துருக்கா? கூப்பிட்டு இங்க வாங்க.
Sir director sir, Lara director sir.
எங்கப்பா அவரு வந்துருக்காரா?
அவர் இன்னும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
எங்க அவரு?
அடுத்த படத்துக்கா?
என்னம்மா இங்க வாங்க, இங்க வாங்க
நல்ல தியேட்டர் சமயம்.
சார். எங்க அவரு? சரி, ஓகே ஓகே.
படம் பாத்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
இந்த படத்துல Lara படத்துல எல்லாரும் நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க. பெருமை படம் விதமா நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம இந்த அண்ணா காலேஜ் என்ன காலேஜ் தம்பி உனக்கு தெரியுமாப்பா?
அண்ணா யூனிவர்சிட்டியில
நீ தானே அந்த ஞான சார் கூட ஃப்ரெண்டு. பேர் என்ன அந்த காலேஜ் பேரு?
லீலா லீல் லீல்
அந்த காலேஜ் பேர் என்னப்பா? அண்ணா
அண்ணா யூனிவர்சிட்டி.
அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த சம்பவங்களுக்கும் இந்த படத்துக்கும் கூட கொஞ்சம் கொஞ்சம் சம்பவம் இருக்கு. அதனால இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே தெரியும். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. படத்தோட டைரக்டரு, மியூசிக் டைரக்டரு, டெக்னீஷியன் எல்லாரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு உள்ள படங்கள் நான் நிறையா வந்துட்டே இருக்கேன்னா, நான் பார்த்த படம் Lara படம் இருக்குது ஜோரா. நான் பார்த்த படம் Lara படம் இருக்குது ஜோரா.
ஓகே, நன்றி, வணக்கம்.
எப்படி பாத்தீங்க? கண்ணால பாத்தீங்களா?
கண்ணால தான் சார், வேற எதாவது சார் பார்க்கணும்.
இல்ல அந்த மியூசிக் அந்த மாதிரி படம் அந்த என்ன
சார் படம் வைஸ் குட்டு தான். ஸோ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். இப்போ வர படங்கள்லாம் சில வந்து கதையே புரியாமல் இருந்தது. இப்போ இதில் வந்து சில விஷயங்கள் வந்து தனித்தனியாக இதுதான் இதுதான் சொல்லிட்டு புரிய வச்சிருக்காங்க. நமக்கு
படம் வந்து கிட்ஸ்லாம் வந்து பார்க்கலாமா? கிட்ஸ் ஃபேமிலி அந்த மாதிரி வந்து பார்க்கலாமா படத்துல?
பார்க்கலாம் சார். அந்த அளவுக்கு நமக்கு இல்லை, இதுல எதுவுமே இல்லை இல்லையா?
இந்த 18 பிளஸ் கண்டென்ட் எதுவுமே இல்லை.
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
மியூசிக்கு காமெடி எதனா இருக்கா படம்?
Music wise good, காமெடிஸ் வைஸ் அங்கங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் எப்படி சொல்றது, சில காமெடி விட யோசிக்க வச்ச விஷயங்கள் இல்லை நிறைய இருக்கு.
இது எப்படி ஒரு ஆக்ஷன் ஃபிலிமா இருக்கா இல்ல எப்படி சொல்றது, எப்படி எப்படி கொண்டு போறாங்க அது?
ஆக்ஷன்லாம் இல்லை சார். எப்படின்னா இதுல கொஞ்சம் அதாவது சில விஷயங்கள் வந்து இவங்க தான் பண்ணியிருப்பாங்க, இவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளுக்கு யோசிக்க வச்சது. பட் கடைசி நேரத்துல இல்லை. ஸோ அதை சொல்லுவாங்க இல்லையா, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே இந்த விஷயங்கள் அதுல வந்திருக்கு.
ஓ, படத்துல வந்து இந்த கருத்து சொல்ல வராங்க. Thank you, thank you, thank you.
தெரியல, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். நம்ம நடித்தவங்க
நம்ம பார்த்தோம். நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு நீங்க நடிச்ச படத்துல? நீங்க எப்படி எதனா நல்லா இருந்ததா?
நடித்த படம் நல்லா இருந்தது. என் பேர் அசோக் குமார் பாலகிருஷ்ணன் AKB. இவங்க படத்தோட கதாநாயகி அனுஷ்யா ராஜன்.
அனுஸ்ரயா ராஜன்.
Lara படத்தோட குழுவோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறோம். ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் கேட்கும்போது நல்லா இருக்கு. நம்ம பேசுகிறத தாண்டி உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
இப்போ வந்து ஃபேமிலியா வந்து இந்த படம் நீங்க வந்து பார்க்க சஜஸ்ட் பண்ணுவீங்களா? வந்து பார்க்கலான்ட்டு வந்து பார்க்கலாம் எனக்கு தோணுச்சு.
உங்களுக்கு என்ன தோணுச்சு இப்படி?
நீங்க என்ன உங்களுக்கு மைண்ட் செட் ஒன்று இருக்கும்ல,
அவ்வளோதான். நமக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் பார்த்தாங்கன்னா மகிழ்ச்சி தானே. I think it's a crime த்ரில்லரான ஒரு ஜானர். ஸோ ஃபேமிலி என்டர்டெய்னருங்கிற விஷயம் தாண்டி சமூகத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சார்ந்து எடுக்கப்பட்ட படைப்பு. ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் எப்படி சரளமாக ஈஸியாக போய் நிற்காதோ, என்னெல்லாம் விஷயங்கள் ஒரு கேரக்டர், ஒரு விஷயம், ஒரு இன்சிடென்ட் லைஃப்பில் எங்கெங்கே வெவ்வேறு பரிமாணங்களில் பெர்ஸ்பெக்டிவ்ஸில் வருதுன்னு ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப நீட்டாக நரேட் பண்ண ஒரு screen play. So I think ஒரு நல்ல சினிமா ரசிக்கிறதுக்கு, ஒரு நல்ல கதையை என்டர்டெயின்மெண்ட்டோட சமூக உணர்வோட பார்க்குறதுக்கு Lara ஒரு நல்ல திரைப்படம்.
நீங்க எதனா இந்த படத்தை பத்தி சொல்ல வரீங்க?
ரொம்ப சந்தோஷம். நானும் உங்க கூட தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம் பார்க்குறேன். அண்ட் கண்டென்ட் வைஸ் நல்லா வந்திருக்கு, என்கேஜிங்காக இருக்குது. நம்ம லாரான்றதோட சின்ன படம். ஸோ நீங்கள் ஆடியன்ஸ் தான் இனி அதை எல்லா நிறைய ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகி நமக்கு நிறைய நிறைய movie பண்ண முடியும். So please do watch in theatres.
இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமா தமிழ்ல?
தமிழில் ஆக்சுவலி 3 மூவிஸ் பண்ணாரு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ண படம்.
இந்த ரிலீஸ் பண்ண படம்.
யா,
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? நீங்க நடிச்சீங்க, ஹீரோயின் கூட நடிச்சிருக்கீங்க.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸா நல்லா வந்திருக்கு. நம்ம ஆக்சுவலி அந்த சாங் இல்ல, நம்ம ஆக்சுவலி நமக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு சாங் இருக்கு இந்த படத்துல, அது நல்லா வந்திருக்கு.
நான் வேணா தனியாக நிற்கிறேன், உண்மையை சொல்லுங்க. நான் பக்கத்தில் இருக்கிறதுனால நல்லது சொல்கிறாங்க.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay.
Thank you. So கண்டிப்பாக நீங்களும் நம்ம Cinema Portal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி ஆமாம் பாருங்க, ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கேளுங்க. Thank you.